ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
If the spirit of the ruler rise up against thee, leave not thy place, for yielding pacifieth great offences. Ecclesiastes ten four.
ఏలువాడు నీ మీద కోపపడిన ఎడల నీ ఉద్యోగము నుండి నీవు తొలగిపోకుము. ఓర్పు గొప్ప ద్రోహ కార్యములు జరగకుండా చేయును. ప్రసంగి గ్రంథం పదో అధ్యాయం నాలుగో వాక్యం.
அதிபதிகள் கோபம் உன்மேல் எழும்பினால் உன் ஸ்தானத்தை விட்டு விலகாதே. இணங்குதல் பெரிய குற்றங்களையும் அமர்த்தி போடும். பிரசங்கி பத்து நான்கு. அன்பின் தேவ பிள்ளைகளே, அநேக நேரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரிகள் நம்மீது கோபமாக பேசலாம் அல்லது நம்மீது குற்றங்களை சுமத்தலாம். அவர்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு நாம் நின்று விடாதபடிக்கு அந்த ஸ்தானத்திலே தொடர்ந்து ஓடுவோமானால் ஒரு நாள் நிச்சயமாய் நாம் செய்தது குற்றம் அல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாய் அந்த இடத்திலே சமாதானம் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால்தான் ஆண்டவர் அழகாய் இணங்குதல் பெரிய குற்றங்களையும் அமர்த்தி போடும் என்று சொன்னார். நாம் அந்த இடத்திலே தொடர்ந்து செயல்படுவோமானால் நாம் குற்றமற்றவர்கள் என்பதை ஆண்டவர் நிச்சயம் நிரூபிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.